Welcome back G fam, how are you? அஸ்ஸலாமு அலைக்கும் and good afternoon. So yes, இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. இந்த ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக நம்ம இப்போ தொழுவ செல்ல வேண்டும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இங்கேருந்து வண்டி எடுக்கிறோம். குப்பை தொட்டி எங்கப்பா இருக்குது? எஸ், இங்கேருந்து இப்போ நம்ம வண்டி எடுத்துகிட்டு குடுகுடுன்னு ஓடுவோம். நம்மக்கிட்ட டைம் இல்லை தொழுவுறதுக்கு. டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் எந்திரிச்சு குளிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. எஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம வேலையாக ஃபஸ்ட்டு தொழுவ போகிறோம். அண்ட் தொழுதுட்டு அடுத்த கட்ட வேலையில் நம்ம ஈடுபட போகிறோம். இங்கேருந்து எங்கேப்பா இருக்குது பள்ளிவாசல்? இந்த பக்கம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி நான் அப்படி போயிட்டு வந்தேன். ஸோ இந்த பக்கம் தான் நான் போனேன் அன்றைக்கி. ஸோ வாங்க குடு குடுன்னு ஃபஸ்ட்டு நம்ம தொழுவுறதுக்கு ஓடுவோம். தொழுது முடிச்சுட்டு சாப்பாடு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் கப்ஸா அன்றைக்கி அந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் கேட்டிருந்தோம். அங்கே பீஃப் கப்ஸா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அந்த பீஃப் கப்ஸா வாங்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கும் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்லாம் எப்போ ஆகும்னு சொல்லி தெரியல, ஆசையாக இருக்குது. ஓகேவா? சரி வாங்க, இப்போதைக்கு ஃபஸ்ட்டு நம்ம பள்ளிவாசலை நோக்கி போவோம். குத்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க, I think so. Late பண்ணாமல் குடு குடுன்னு ஓடலாம். வாங்க ஜிஃபேம். ஸோ வந்தாச்சு. இன்னும் குத்பா தான் சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல வேலை. மணி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எட்டு தான் ஆகுது. ரொம்ப லேட் நம்ம ஆகலை. இப்போ உள்ளே போயிட்டு நம்ம தொழுதுட்டு பீஃப் கப்ஸாக வாங்கிட்டு அப்படியே வருவோம். பெரிய என்ன வரேன்னு சொன்னிச்சு, டைம் அவருக்கு கிடைக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போம். Let's go ஜிஃபேம். ஜிஃபேம் சர்வில் வந்து பார்த்தீங்கன்னா தொழுதுட்டு வந்தாச்சு. ரெண்டு பாட்டில் தண்ணி பள்ளிவாசல்லேருந்து அப்படியே எடுத்துகிட்டே வந்துட்டோம். ஏன்னா டியூட்டி வந்தால் வண்டியில் வச்சுக்கலாம், அதனால். ஓகே வாங்க, இப்போ குடுகுடுன்னு ஓடி போயிட்டு கப்ஸா கடைக்கு போயிடுவோம். அப்புறம் தீந்து போச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்பயுமே கப்ஸா வந்து கொஞ்சம் கம்மியாக தான், லிமிட்டடாக தான் போடுறாங்க. அதனால் சொல்கிறேன் ஜிஃபேம். Let's go ஜிஃபேம். பீஃப் கப்ஸா வாங்கிட்டோம். வாங்க இப்போ குடு குடுன்னு போடுவோம். அண்ணன் வரேன்னு சொன்னார். அவர் என்ன கதைன்னு ஒன்றும் அவருக்கு தெரியலையே, போய் பார்த்தா தான் தெரியும். இப்போதைக்கு வீட்டுக்கு போவோம். ஃபஸ்ட்டு எடுத்து போட்டு சாப்பிடுவோம். அண்ணன் வராருன்னா ஓகே, அப்படி ஒரு வராத மாதிரி தெரிஞ்சால் ஓப்பன் பண்ணி குழப்பி அடிச்சிட வேண்டியதான், வேறு வழி இல்லை. என்னை மன்னித்து விடுவோம் பிரதரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் ஒன்று தட்டி விட்டுருவோம். ஸோ பீஃப் கப்ஸா ரைஸ் பார்க்கவே ஒரு மாதிரியாக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். போடுறா ஏசியா. இன்றைக்கி இன்ஜினுக்கு ஆயில் சேஞ்ச் பண்ணணுங்க. ஒரு பிரதர் சொன்னார், இது இந்த வண்டி மூணு லட்சத்தி அறுபத்தாயிரம் சில்லற, அதாவது மூணு லட்சத்தி எழுபதாயிரம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓட போகுது. அதுக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாரு, ப்ரோ ஒரு பெட்ரோல் வண்டி இவ்வளோ ஓடி ஃபஸ்ட்டு டைம் வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது சவுதி அரேபியா, இங்கே நைன்டி பர்சன்ட் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல். இப்போ தான் டீசல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கார் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. அப்பயும் வந்துச்சு, இல்லைன்னா இல்லை. பட் டீசல் அதிகம் பங்க்கில் இல்லாதனால எல்லா இடத்துலையும் இப்போ நம்ம ஊரில் எப்படி சிஎன்ஜி எல்லா ஊர்லேயுமே கேஸ் இருக்காது, பெட்ரோலு டீசல் பெட்ரோல் டீசல் தான் இருக்கும். அந்த மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் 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 ஒரு ninety percent petrol, seventy five percent eighty percent கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் தான் நமக்கு இருக்கும். அப்புறம் ஒரு சில இதில் தான் டீசல் வச்சுருப்பாங்க. ஏன்னா இங்கே லாரிலாம் ஓடுது, ட்ரக்கெல்லாம் ஓடுது, சிட்டிக்குள்ளே வந்தாங்கன்னா போடணும் போகணும் அப்படின்ற சில கமிட்மெண்ட்ஸ்லாம் அதில் இருக்குல்ல, அதனால அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்காக அதை வந்து போட்டு வச்சிருக்கிறாங்க. அதர்வைஸ் இங்கே வந்து டீசல் தான் ப்ரிஃபர், பெட்ரோல் தான் நைன்ட்டி பர்சன்ட் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வண்டியும் எத்தனை வருஷம் ஆனாலும் நல்லா கன்று மாதிரி உழைக்குது. நாலு லட்சம் ஓட போகுது. நம்ம ஊரில் யாராவது பெட்ரோலே இத்தனை வருஷம் எத்தனை இத்தனை லட்சம் ஓட்டுறாங்க, அவர் பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாருன்னா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நம்ம ஊர்லலாம் ஓட்ட மாட்டாங்களா? நாலு லட்சம் அஞ்சு லட்சம்லாம் பெட்ரோல் வண்டி ஓடாதா அப்படின்னு எனக்கு தெரியல. டீசல் வண்டியாக இருந்தால் அது கண்டிப்பாக ஓடிடுது.
பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. எனிவே ஸோ இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போவோம். பெட்ரோலு பாதிக்கு மேலே இருக்குது. ஸோ இன்றைக்கி ஓடிடும், மேபி நாளைக்கும் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இன்றைக்கி எங்கேயும் போகாமல் இருந்தாங்கன்னா ஓடிடும். சாயந்தரத்துக்கு மேலே கிளம்புனாங்கன்னா ஓடும். இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்கும் அப்படின்றது எனக்கும் தெரியாது. லட்சி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் அண்ணனுக்கு இப்போ நான் கால் பண்ணுறேன், என்னாச்சு வரியா இல்லையா என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தாங்க ஜாலியாக இருக்க முடியும். அதாவது ஹவுஸ் டிரைவர்னால் ஒரு மாதிரியாக லீவு கிடைக்கும். அப்படியே அப்படியே அவங்க வராங்க இவங்க வராங்க, எல்லாம் ஒன்று சேர்ந்து சமைக்கிறது ரூமில், இல்லைனா ஒன்று சேர்ந்து ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்றது, அது ஒரு ஜாலியாக இருக்கும் வித்தியாசமாக. நல்லா இருந்துச்சு அதெல்லாம். நான் கேம்பில் வேலை பார்க்கும்போதெல்லாம் ஆனால் அண்ணங்கெல்லாம் எக்ஸிட் பத்துல இருந்து என்னை பார்க்கறதுக்கு அங்கே வருவாங்க. நான் அப்படியே கேம்ப் விட்டு வெளியே வருவேன், அங்கே போயிட்டு சாப்பிடுவோம் அப்படி இப்படின்னு டீ குடிச்சிட்டு ஜூஸு குடிச்சிட்டு அட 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 ஐயோ டைம் ஆச்சு, நம்ம நம்ம போச்சுடா பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சு, கபில் கத்தா போகிறோம் அப்படின்ட்டு பதறது என்ன ஓடுறது என்ன, அது வெளிநாட்டு சந்தோஷம், அவ்வளோதான். நம்ம ஊரில் உட்காந்து இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது இப்படி இருந்தோம் பார்த்தியா, இப்படி கடந்தோம் நம்ம அப்படின்னு சொல்லி இதை இது வந்து அவ்வளோ பெரிய விஷயமா தோணாது. இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் வெள்ளிக்கிழமை கபில் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, ஜே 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 ஜேன்னு இருப்போம். ஆஹா மச்சான் என் கபில் கொடுத்துட்டாரு, நான் பத்தா கிளம்புறேன், நான் அங்கே போகிறேன், நான் இங்கே போகிறேன், யாராவது ஃப்ரெண்டு ஊருக்கு போகிற மாதிரி இருப்போம். வா மச்சான் வெள்ளிக்கிழமை என் கபில் லீவ் கொடுத்துருங்க, வா போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வருவோம், நீ ஊருக்கு போகிறதுக்கு இந்தா அப்படியே ரெண்டு கிலோ எனக்கும் ஊருக்கு கொண்டு போய் வீட்டில் கொடுத்துரு, அப்படி என்னெல்லாம் நடக்குங்க. அது ஒரு லைஃப் நல்லா இருந்துச்சு. இதுவும் இப்போ இப்பயும் அந்த லைஃப் தான், வேற என்ன. சரி வாங்க நேராக வீட்டுக்கு போவோம், அண்ணனுக்கு ஃபோன் அடிப்போம், என்ன கதைன்னு கேட்டுட்டு லேட்டாக வர மாதிரி இருந்தால் நம்ம சாப்பிட்ருவோம் எடுத்து போட்டு. ஸோ ஒரு வழி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து ரூமுக்கு போயிட்டுருக்கோம். அவர் சிக்கன் குழம்பு சமைச்சிருக்காரு, எனக்கு கொஞ்சோண்டு கொடுக்குறாரு. அதுக்கு பதிலாக நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைச்ச ஆட்டுக்கறி அண்ணன் கொண்டு வந்து கொடுத்தாரு, அதை இவர்கிட்ட கொடுக்க போகிறேன். அவர் நைட்டுக்கு சமைப்பார். நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ பார்ட்னர் ஆகிட்டோம். ரோலி வந்து பார்த்தீங்கன்னா ரோலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எடுத்தாச்சு. இங்கே பாருங்க சிக்கன் குழம்பு கொடுத்துருக்குறாரு. அதுக்கு பதிலாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மட்டன் கொடுத்துருக்குறோம். இந்த மட்டன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்க சமைப்பாங்க. சமைச்சிட்டு நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு கிடைச்ச உடனே நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நைட்டுக்கு அதை சாப்பிட்டுக்க வேண்டியதான். ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்கிற பிளான். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்றதால தொழுதுட்டு வந்தாச்சு. ஸோ இப்போது வீடியோ எடிட் பண்ணணும். இந்த சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் வச்சுருக்கேன். தண்ணி பாட்டில் வெளியே எடுத்துடுறேன். ஓகே, தண்ணி பாட்டில் எடுத்தாச்சு. இதை தூக்கி இங்கே வச்சுருவோம் இப்போது. அண்டு அடுத்த கட்ட வேலை என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அண்ணன் வந்த உடனே இதை முதல்ல நம்ம சாப்பிடணும். இங்கே வச்சுருவோம். ரூமில் இடம் இல்லாதனால எப்படி பாருங்கள், பாத்திரம் கழுவுறது கூட இங்கே வைக்கிறது, இதுதான் நிலைமை பார்த்துக்கோங்க. இப்போ அதை ஊற போட்டிருக்காங்கன்னா கையோட கழுவ வேண்டியதுண்டா அப்படின்ற மாதிரி நாலு பேர் திட்டுவீங்க. எஸ், அது ஊறணும்ல, அதனால கொஞ்சம் ஊற வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா போட்டு மாங்கு மாங்குன்னு தேய்ச்சிட்டா ரெடி ஆகிடும். Let's go G fam. இப்போ வெயிட் பண்ணுவோம், அண்ணன் வந்துட்டு இருக்கிறாரு. வந்தோடனே டக்கு டக்குன்னு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் நம்ம. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் கப்ஸ் எடுத்தாச்சு. உண்மையிலேயே அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்குங்க. பதினஞ்சு ரியாலுக்கு ஒரு ஒர்த்தான சாப்பாடு. எடுத்து இந்த சட்னியை மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம சரி மிக்ஸ் பண்ணி முதல்ல சாப்பிடுவோம். மேட்ரு அது கிடையாது. பதினஞ்சு ரியாலுக்கும் நல்ல அள்ளி கறி போட்டிருக்காங்க. ட்விஸ்ட்டு பாருங்கள் கொஞ்சம்.
சட்டி நிறைய வந்துருக்குங்க. இதில் ஓரமாக இருக்கு. இன்னும் அவ்வளோ கறி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஆள் இன்னும் சாப்பிட்ற அளவுக்கு, ரெண்டு ஆள் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு இதில் கறி இருக்குது. உண்மையில ஒர்த்து. அந்த பக்கம் போனேன்னா நான் கண்டிப்பாக அந்த லொக்கேஷனை ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இவங்கள்ட்ட டெய்லியுமே இருக்குது. இது மட்டும் இல்லை, டெய்லியுமே இருக்குது. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப வேண்டியதுக்கான நேரமும் வந்துருச்சு. So let's go. யார் வீட்டில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓனோட பையன் அவங்க ஒய்ஃபை தூட்டிட்டு நேற்று நைட்டு லாஸ்ட்டாக யாரோட டியூட்டி முடிச்சனோ அவங்க டியூட்டி தான். மறுபடியும் குடு குடுன்னு இப்போ நம்ம நேராக போகணும். போயிட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு ஓடி வரணும். ஜி ஃபேம் let's go. போயிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவோம். ஜஸ்ட்டு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் பாருங்க எம்மா கொழுப்புன்னு அவங்க வீட்டுக்காரர், அதாவது அவங்க புருஷன் இங்கே தான் வந்திருக்கிறான். இங்கே தான் இருக்கிறாங்க. போயிட்டு விட்டுட்டு தான் அப்படி வர்றது, பக்கத்தில் தான் இருக்குது, விட்டுட்டு தான் வர்றது. ஆனால் அது மட்டும் பண்ண மாட்டாங்க. அவர் பாட்டு கிளம்பி வந்துடுறாரு. பொண்டாட்டிக்குன்னு வண்டியை ஓட்ட மாட்டேங்கிறாரு, எங்கேயும் ட்ராப் கீப்பு எதுவுமே பண்ண மாட்டாரு. டிரைவர் தான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. சவுதி அரேபியாலே பொதுவாக இருக்குதுங்க. அதாவது டிரைவர்னு ஒன்று வச்சிடணும், அவ்வளோதான். வேலைக்காரின்னு ஒன்று இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். சாரிங்க வேலைக்காரின்னு சொல்லிட்டேன், அதுக்கே நிறைய பேர் திட்டுவீங்க. ஹவுஸ் மேடு இருக்கணும், ஹவுஸ் டிரைவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இன்னும் கொஞ்சம் பணக்காரங்களாக இருக்கிறவங்க அந்த அமீர் ஷேக்கு வீடெல்லாம் விவிஐபிலாம் விஐபி விவிஐபிலாம் தோட்டக்காரங்க ஆள் இருக்கணும், எல்லாமே பராமரிக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்றவங்க அவங்க. எனிவே வாங்க நம்ம கூட கூட இப்போ போவோம். அண்ணன் வர வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை. நான் சாப்பிட்டுட்டேன். அதனால பீஃப் ஆனால் நிறைய குவான்டிட்டி கொடுத்தாங்க. உண்மையிலேயே அல்டிமேட் மூணு பேர் சாப்பிட்லாங்க, தாராளமாக மூணு பேர் சாப்பிட்லாம். ஆனால் பீஃப் வந்து ரெண்டு பேருக்கு தான் பத்தும். கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டுக்கிட்டா மூணு பேத்துக்குமே வந்துருங்க. ஷேர் பண்ணி சாப்பிட்டதுக்குள்ளே அதெல்லாம் ஒன்றும் தெரிஞ்சுக்காதீங்க, நல்லா தான் இருக்கும். எனிவே நேராக போவோம். இப்போ போயிட்டு இவங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே விட்டுட்டு ரிட்டன் வருவோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதால எங்கெங்கே டியூட்டி வரும்ன்றது நமக்கும் ஐடியா இல்லை. Let's see என்ன நடக்குது அப்படின்றத கொஞ்சம் பொறுத்து இருந்து நம்ம பார்க்கலாம். ஜிஃபாம் வாங்க இப்போ போகலாம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாச்சு. ஸோ இப்போ இறக்கி விட்டுட்டு பக்காவாக நம்ம வந்து கிளம்பி வீட்டை நோக்கி இப்போ சென்று கொண்டிருக்கிறோம். அண்ணனும் வந்து பார்த்தீங்கன்னா ரூமில் சாப்பிட்டுட்டாராம். ஸோ சாப்பிட்டுட்டு அவரும் வந்து கிளம்பிட்டாரு. இப்போ நம்மளும் இவங்கள தான் இங்கே தான் ஜஸ்ட் அப்படியே விட்டுட்டேன். அவுட்டரில் இருக்கிறாங்க, கைர்வானுடைய கடைசி இடம். ஸோ அங்கே இறக்கி விட்டாச்சு. ஸோ இப்போ வாங்க குடு குடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஓடுவோம். கிட்டத்தட்ட வந்து பத்தொம்பது நிமிஷம் ஆகும், டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி காட்டுது. யூட்டனை போட்டு சர் சர்னு போயிடுவோம். இங்கெல்லாம் அசால்ட்டாக இருபது முப்பது கிலோமீட்டர் கூட பத்து இருபது நிமிஷத்தில் இருபத்தஞ்சி நிமிஷத்தில் போயிடலாம். இதுவே சென்னையாக இருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு அவ்வளோதான், முடிஞ்சு சோழி. அதே மாதிரி ஒருத்தர் நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, ப்ரோ தக் லைஃப் தக் லைஃப்னு அந்த மூவி பற்றி தான் ஏதோ ஒன்று சொன்னார். அதுக்கப்புறம் எவரெஸ்ட்டில் வண்டி ஓட்டினீங்களா, அதை பற்றி உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள் மறுபடியும் அப்படின்னாங்க. எவரெஸ்ட்டில் என்னங்க எவரெஸ்ட்டு, சும்மா பேருக்கு தாங்க அமௌண்ட்டை பிடிங்கிட்டு விட்டாங்க. அவ்வளோ ஏன் நான் தங்கியிருந்த இடத்துல கூட அமௌண்ட்டை ஏமாற்றிட்டாங்க. ரெண்டு நாள் தான் தங்கியிருந்தேன், நாலாயிரத்தி ஐநூறுரூவா மாதம் வாடகைன்னு வாங்கினாங்க. ரெண்டு நாள் தான் தங்கியிருந்தேன். ஆனால் ரெண்டு நாளைக்கு முந்நூற்றம்பது ரூபா, ஒரு சிங்கிள் டேக்கு முந்நூற்றம்பது ரூபான்னு போட்டிருக்காங்க. ஆனால் முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது எழுநூறுபா எடுத்துங்கண்ணே, ஆயிரரூபா கூட எடுத்துங்க, எனக்கு மீதி ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு விட்ருங்கண்ணே அப்படின்னு சொன்னேன். ஆ நான் பேசிட்டு போட்டு விட்றேன்பா, எங்கள் டீம் பார்ட்னர்ட்டெல்லாம் கேட்டுட்டு தான் சொல்ல முடியும் அப்படின்ட்டாங்க. நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்களேன்னாங்க. எதுக்கு நான் நேரத்தோட கிளம்புனா வீட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி போட்டு விட்ருவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருந்தேன். கடைசியில் பார்த்தா டிம்கி காமிச்சிட்டாங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூபா எவரெஸ்ட்டுக்காரங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலாயிரத்தி ஐநூறுரூவா இவங்க, ஒரு பதினோராயிரம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நஷ்டத்தில் தான் போச்சு.
அந்த ரெண்டே நாளில். ஆனால் நான் சம்பாரிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட, ஒரு நாலு ரூபா மூணு எட்நூறு சம்திங் எவ்வளோ சம்பாரிச்சேன் அந்த ரெண்டு நாளில். எவரெஸ்ட்டில் யாரும் போயிடாதீங்க, நம்மள்ட்ட வண்டி இல்லை, இவங்களுக்கு வாடகை கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஆடில் போடுறாங்க, வெறும் எழுநூற்றம்பது ரூபா வாடகை, எட்நூறுரூவா தான் வாடகை, அறுநூற்றம்பது ரூபா தான் வாடகை, இத்தனை ஆர்டர் ஓட்டினா அப்படின்னு சொல்லிட்டு. அத்தனை ஆர்டர் ஓட்டுறதுக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சாப்பாடு தண்ணி இல்லாமல் நம்ம மாங்கு மாங்குன்னு ஓட்டினா தான் முடியும். அதுவும் இல்லாமல் அந்த ஓட்டி முடித்து நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை சிலிண்டரு, அதாவது எட்டு எட்டு பதினாறு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சிலிண்டரு நம்ம கேஸ் ஃபுல் பண்ணுற வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சாப்பாட்டுக்கு எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா இரநூறுவா கிட்ட போயிடுது. அதுக்கப்புறம் இவங்க வாடகை அந்த வீக்லி அத்தனை ஆர்டர் ஓட்டினா மட்டும்தான் அந்த எழுநூற்றம்பது ரூபான்றது நமக்கு பண்ணுவாங்க. இல்லைன்னா தொள்ளாயிரத்தம்பது ரூபா ஒரு நாளைக்கு, ஆயிரத்தம்பது ரூபா சாரி ஆயிரத்தம்பது ரூபா ஒரு நாளைக்கு நம்ம கணக்கில் ஏறிக்கிட்டே இருக்கும். இதில் ஓ ஊபர்காரங்க கமிஷன் வேறு. அதனால் அது வந்து தயவு செஞ்சு அந்த பக்கம் போயிட்டு மாட்டிக்காதீங்க. எவரெஸ்ட்டுன்னு இருக்குது, ஜென் ப்ளஸ்ன்னு இருக்குது, இந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துல தயவு செஞ்சு சொல்கிறேங்க, தயவு செஞ்சு யாரும் போய் மாட்டிக்காதீங்க. ஓரளவுக்கு சொந்த வண்டி இருந்தால் மேனேஜ் பண்ணலாம். அது கூட நான் இப்போ சொல்கிறேன், மேனேஜ் தான் பண்ணலாம், வச்சு சமாளிச்சிட முடியும். அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஓ பர்சனல் சவாரி இருக்கணும், ஃபோன் கான்டாக்ட் சவாரி இருக்கணும், நல்ல கான்டாக்ட் இருக்கும் பட்சத்தில் நம்மளால் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதுதான் இப்போ இருக்கிற சென்னை கால் டாக்ஸி நிலவரம். கால் டாக்ஸின்னு இல்லை, இந்த மாதிரி டீ போர்டு போட்டு வண்டி ஓட்டுறவங்களுடைய நிலவரம் இப்போதைக்கு இப்படி தாங்க இருக்குது. ஓகேவா? ஸோ யாரும் அவசரப்பட்டோ அப்படி இப்படின்னு நான் அதில் போய் வேலை பார்க்க போயிடுறேன், இதில் நான் வேலை பார்க்க போயிடுறேன்றதை போயிடாதீங்க. என்னோட அனுபவத்தை அந்த ரெண்டு நாளில் நான் அனுபவிச்சதை நான் சொல்கிறேன். ஏன்னா ஊபரில் சரி ஓட்டிக்கலான்னு சொல்லி பார்த்தாலும் அந்த கிலோமீட்டருக்கு ஏற்ற காசும் கொடுக்க மாட்டேங்கிறான். இருபது கிலோமீட்டர் போங்கிறான், வெறும் முந்நூற்றம்பது ரூபா கொடுக்குறான். எப்படிங்க மனுஷன் போவான்? அதுவும் கஸ்டமருக்கு உக்காந்த உடனே ஏசி போடணும். நானும் மற்றவங்க மாதிரி கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது ரூபா தாங்க ஒரு கஸ்டமர்கிட்ட கேட்டேன். அது வேற ரொம்ப மட்டமாக தான் கேட்டிருக்கேன். என்னங்க நூற்றி நூற்றி முப்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபா காட்டுச்சு மேடம், ஒரு ஐம்பது ரூபா இல்லைன்னா ஒரு இருபது ரூபா சேர்த்து கொடுக்குறீங்களா அப்படின்னு தான் கேட்டேன். ஃபோன் கட்டு, கொஞ்ச நேரத்தில் பார்க்குறேன் ஆர்டர் கேன்சல், ரைடு கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. கொடுக்கணும்னு நினச்சிருந்தா அவங்க கொடுத்து இருந்திருக்கலாம். ஓலா ஊபருடைய வழி அவங்களுக்கு தெரியல டிரைவருங்களது. எனிவே பார்த்துக்கலாம், இதுதான் நிலைமை. ஆனால் தயவு செஞ்சு போயிடாதீங்க. காலில் வந்து கேட்டுக்கிறேங்க, மொபைல் மூலியமாக இந்த vlog மூலியமாக எல்லாரும் காலிலேயே நான் விழுந்துடுறேன். தயவு செஞ்சு போயிடாதீங்க, போயிடாதீங்க, போயிடாதீங்க. எங்கள் கம்பெனியில் இத்தனை வண்டி ஓடுது அத்தனை வண்டி ஓடுதுன்னு வாயாலே அள்ளி விட்றாங்க. அங்கே போய் பார்த்தா ஆயிரக்கணக்கான வண்டி சும்மா நிற்கிது. ஏன் யாருக்கும் லாபம் இல்லை, எப்படி ஓட்டுவாங்க? அதான் எல்லாம் விட்டு கிடச்சிட்டு போயிட்டானுங்க. புரியுதுங்களா? ஸோ இதுதான் நிலவரம் ஓலா ஊபர் வந்து இந்த எவரெஸ்ட் ஃப்ளீட்டில். ஓகேங்களா? Let's see பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இதுதான் என்னோட அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஓகேவா? ப்ளஸ் டிராஃபிக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஆர்டரை அக்செப்ட் பண்ணலன்னா அதுக்கப்புறம் ஆர்டர் நமக்கு ரொம்ப லேட் லேட்டாக வருது, வரவே மாட்டேங்குது. எனக்கு ஒரு ஒன் ஹவருக்கு ஆர்டரே வரல தெரியுமா, ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு அதை இரநூறுவாய்க்கு நான் ஒரு ஆர்டர் அக்செப்ட் பண்ணிவிட்டு இருபது கிலோமீட்டரா பதினெட்டு கிலோமீட்டர் சம்திங் நான் போனேன். ஸோ இதெல்லாம் ரொம்ப டேஞ்சருங்க. அதனால் அதெல்லாம் பார்த்துக்கங்க. ஓகேவா? சரி, பைபாஸ் பிடிச்சிட்டோம் நம்ம. சர் சர்னு போவோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதால ரோடெல்லாம் காலியாக இருக்குது. ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டியில் நம்ம இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா க்ரூஸ் பண்ணி போய் கொண்டு போயிட்டுருக்கோம். க்ரூஸ் தான் பண்ணி போயிட்டுருக்கேன், க்ரூஸ் கண்ட்ரோல் போடலை.
Okay, vehicle near top speed. ஐயோ, டாப் ஸ்பீடு அச்சீவ் பண்ணிட்டா மெதுவாக போ மெதுவாக போங்குது. இந்த ரோடு நூற்றி இருபது தான், இதுவும் நூற்றி இருபதில் போனால் வார்னிங் கொடுக்க ஆரம்பிக்குது. எனிவே ஜம்முன்னு இருக்குதா? சரிப்பா சரிப்பா, ஸ்லோ பண்ணிக்கிறேன்ப்பா. ஓகே கைஸ், வாங்க நேராக இப்போ வீட்டுக்கு போவோம். வயிற்ற கலக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனடியாக இப்போ நான் போய் ஆகணும். அதுக்கு தான் இப்போ நான் இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கேன். எவ்வளோ அழகாக அவுட்டரில் பாருங்கள், வீடெல்லாம் கட்டிட்டு வராங்க. அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா. கிட்டத்தட்ட சவுதி அரேபியா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மாதிரி ஒரு ஒரு பெரிய பரப்பளவு கொண்ட லேண்டு தான். ஆனால் மக்கள் தொகையும் இடம் சிட்டின்னு பார்த்துட்டிங்கன்னா சின்னது. பட் லேண்ட் ஏரியான்னு பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியா கிட்ட இந்தியாவுக்கு ஈக்குவலாக வருதுங்க. நல்லா பெரிய லேண்ட் ஏரியா இவங்க வச்சிருக்கிறாங்க. Anyway G fam, let's go, போகலாம் வாங்க. அஞ்சு நிமிஷம் பேசிட்டேன் இங்கே. ஓகே ஜி ஃபேம், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. ஆல்ரெடி ரூமுக்கு வந்துட்டேன், டியூட்டி போயிட்டு. மேலே எதுக்குடா மூச்சு வாங்க பார்க்குறீங்களா? மேலே கூப்பிட்டாங்க. செவனேன்னு ஏசி காற்று வாங்கி வாங்கி சொனத்து போனேன் நம்ம உடம்பு. கீழேருந்து மேலே மேலேருந்து கீழேன்னு சொல்லி சோஃபா தூக்கி விட்டாங்க. எரும மாடு மாதிரி அவ்வளோ பெரிய சோஃபா. படி வேறு இப்படி இருக்கும் ரவுண்டானா, எப்படி இறக்க முடியும் நினச்சி பாருங்கள். த்ரீ சீட்டர் சோஃபா நீட்டுக்கா அப்படியே பண்ணி ஒரு வழியாக இறக்கியாச்சு. கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் லுங்கியை கட்டிட்டு இப்போ ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த டியூட்டி என்ன வருதுன்னு சொல்லி பார்த்துட்டு அகைன் நம்ம டியூட்டி போவோம். இங்கே பாருங்கள் கைஸ், ஒரு வழியாக நம்ம ஏர்பாட் மேக்ஸ் வாங்கியாச்சு. எப்படி ரெண்டாயிரத்தி எழுநூறு ரியால், which is அறுபதாயிரம் ரூபா, ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா கிட்ட வருதுங்க அல்டிமேட்டில். அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஃபஸ்ட்டு காப்பி நம்ம ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஆனால் செம குவாலிட்டியாக இருக்கும் சவுண்டு கிண்டெல்லாம். அதை பார்த்தா கண்டுபிடிக்க முடியாது அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மேக்னெட்டிக். இது வந்து மேக்னெட்டு எடுக்கும். இது இங்கே பாருங்கள், இது வந்து இப்படி எடுத்துக்கலாம், கழுவிக்கலாம் தண்ணியில் அழுக்காச்சுன்னா, அப்புறம் இப்படி போட்டுக்கலாம். எப்படி அல்டிமேட்டாக இருக்குல்ல அதோட குவாலிட்டி இதெல்லாம் பாருங்களேன். உங்களுக்கு அப்படியே அந்த ஒரிஜினல் ஃபீல் கொடுக்கும். அப்படியே செமையாக இருக்குது காதில் வச்சா. அல்டிமேட் இங்கே வச்சுருக்கட்டும். அப்பப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஆனால் நான் ப்ளேஸ் பண்ண ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு, ஏமாற்றிட்டாங்க நம்மளை. ஓகே, ஹவுஸ் டிரைவராக வந்தால் வெறும் வண்டி தான் ஓட்டணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் ஓட்டுற வண்டி தான் கழுவணும் அப்படிங்கிறது கிடையாது. வீட்டில் எத்தனை வண்டி இருக்கோ அத்தனை வண்டி கழுவ சொல்லுவாங்க. ரொம்ப ரேரஸ்ட்டான வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி நீ ஓட்டுற வண்டி மட்டும் கழுவிக்கோ, மற்றதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறது. இந்த வீட்டுக்குள்ளே கூப்பிட்டாங்க பாருங்கள், அது செடிக்கு தண்ணி அடிக்கிறது, தண்ணி வெட்டுறது, சாரி செடி வெட்டுறது, புல் வெட்டுறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஓகேவா? அப்புறம் அடுத்தவங்க வீட்டுக்கு வேலை செய்ய சொல்கிறது, இதெல்லாம் வழக்கமாக போயிட்டு தான் இருக்கும். ஹவுஸ் டிரைவர் வந்துட்டா எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு வரணும் ஜி ஃபேம். ஓகேவா? சரி வாங்க, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய் மேம். ஸோ ஒரு வழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு ஒரு ஆறரை மணி போல் எழுந்திரிச்சேன். அப்படியே மொபைலுக்கு மேலே எல்லாம் நோண்டிக்கிட்டே டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு உட்காந்துருந்தேன். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி வச்சுட்டாங்க. டியூட்டி வந்து விட்டது. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கே போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டைம் தனியாக போயிட்டுருக்கிறேன் இந்த வீட்டில் வந்ததுலேருந்து. இங்கேருந்து ஜரீர் போக சொல்லியிருக்காங்க. இந்த ஜரீர் வந்துட்டு இங்கே பக்கத்துலேயே தான் இருக்குது. என்னமோ ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன், அது அங்கே போ இருக்கான்னு பாரு, எவ்வளோன்னு கேளு, கேட்டுட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நானும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறேன். ஸோ let's go. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குடு குடுன்னு ஓடுவோம். இந்த பக்கம் போயிட்டு ரோடெல்லாம் கண்ணா பின்னான்னு கிராஸ் பண்ணுறாங்க.
ஒரு வண்டி வாங்குறதுக்கு கொஞ்சம் காசு குறையுது ஜிஃபேன். அதனால் நம்ம இன்னும் வண்டி வாங்கி டெலிவரி பண்ணாமல் இருக்கிறோம். ஹவுஸ் டிரைவர்லேயே உட்காந்துருக்குறோம். பார்ப்போம், நசீப் தான் எல்லாத்துக்கும் காரணம். என்ன நடக்குதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். அண்டு இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா போவோம், நேராக குடு குடுன்னு ஓடி போயிட்டு என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா, let's go. ஆனால் என்ன போட்டு வைப்பாங்க அப்படின்றது எனக்கு தெரியலை, இருந்தாலும் போய் பார்க்கலாம் வாங்க. ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஜரீருக்குள்ளே வந்தாச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. இதை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு ஸ்டாம்ப்பு மாதிரி இருக்குது சம்திங். ஸோ அதெல்லாம் இப்போ மேலே தான் இருக்கும், ஸ்கூல் செக்ஷன் அது இதுன்னு இருக்கிறதால அப்படின்னு சொல்லி என்ன அனுப்பியிருக்காங்க. கர்மம் பிடிச்சவனுங்க. இந்த பக்கம்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ அப்படி ஒன்றும் இருக்கிற மாதிரிலாம் ஒன்றும் தெரியல. மேலே இருக்கிறவங்கள்ட்ட கேட்போம் வாங்க, இந்த இவர்கிட்ட கேட்போம். சூப்பர். நான் மேலே போனால் கீழே போய் கேட்டதுக்கு மேலே போடான்னா, இப்போ நான் மேலே போய் கேட்டேன், மறுபடியும் கீழே போன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. என்ன தான் நடக்குதுன்னே ஒன்றும் புரியல. வாங்க அப்படியே பார்ப்போம் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உள்ள வீடியோ வேறு இங்கே லேடிஸ் அதிகமாக இருக்காங்களா, அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியறதில்ல. இதுதான் வாங்க வந்திருக்கோம். ஆனால் இங்கே நம்ம ஃபோர் நைன் ஒன் டூ, இங்கே ஃபோர் நைன் ஒன் ஒன் தான் இருக்குது, டூ காணும். ஸோ எல்லாமே அதுதான் இருக்கா, வேறு வேறு நம்பர் இருக்கா. ஆனால் நம்ம எதிர்பார்த்த நம்பர் இதில் இல்லை. கைஸ் வேறு லெவலில் ஒரு ஃபண்டு ஒன்று நடந்துருச்சு. என்ன அப்படின்னு பார்க்குறேன், உள்ளே வந்து பார்க்குறேன் கம்ப்யூட்டர் செக்ஷனில் லேப்டாப் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கபில் பையன் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறேன். கபில் பையன் என்ன கூட யூனிவர்சிட்டி கூட்டிகிட்டு போனாப்புல அப்படின்னு சொன்னேன்ல, அவரு அங்கே லேப்டாப் செக்ஷனில் நிற்கிறாருங்க. எனக்கே வேறு தெரியுது தலைவர் இங்கே தான் வந்து வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. எனிவே இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க உள்ளே போயிட்டு நான் போய் செக் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிருக்காங்க. Let's go, உள்ளேருந்து வந்தோடனே பார்க்கலாம். ஃபேம் விடவே மாட்டாங்க போல இருக்குது. அப்பா ஸ்டாம்ப் எல்லாம் நீ கரெக்டாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஆனால் அரபிலாம் வாங்கிட்டு வந்துட்டேன், எனக்கு அதை இங்கிலீஷில் மறுபடியும் வாங்கிட்டு வா அப்படின்ட்டாங்க. அதனால் இப்போ ஜரீர் புக் ஸ்டோருக்கு வந்து டேரெக்டாக மறுபடியும் வந்திருக்கோம். இப்போ போயிட்டு இதை இங்கிலீஷில் மாற்றி வாங்கிட்டு வரணும். வாங்க, நல்ல வேலை அதை பிரிக்கல போல இருக்கு. இவங்க அப்படியே பார்த்துட்டு அப்படியே எடுத்து பண்ணிட்டாங்க. இப்போ போயிட்டு எடுப்போம். காஃபில் வேறு பார்ப்பார். நான் வேறு வந்திருக்கிறேன் இன்றைக்கி. செட்டப் பாருங்க எப்படி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அல்டிமேட்டாக இருக்கிறோம். இங்கிலீஷில் வேணுமா இங்கிலீஷில் வேணும்னு சொல்லிட்டு இப்போ இங்கிலீஷ் எடுத்து அனுப்பியிருக்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். Let's see, பார்க்கலாம். கடுப்பாக இருக்குது ஜிஃபேம். ச்சே, என்னப்பா பண்ணுறது, பார்க்கலாம் வாங்க. ஸோ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வாங்கியாச்சு எது தேவையோ. வேலை முடிந்தது. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மறுபடியும் வீட்டுக்கு போகிறோம், போய் கொடுத்துருவோம். இன்றைக்கி நைட்டு அண்ணன் ரூமுக்கு நைட்டு போய் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். ஆனால் டியூட்டி எதுவும் வைப்பாங்களா இல்லையா அப்படின்றதும் நம்மளுக்கு தெரியாது. அதனால் எதுவுமே தெரியாமல் பண்ண முடியாது. அப்படியே இப்போ பாட்டு கேட்டுக்கிட்டே போயிட்டு வண்டி ஓட்டிகிட்டு போவோம். Let's go ஜிஃபேம். குப்பை தொட்டி பேர் G fam, so இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா நம்மளுக்கு டியூட்டி வரலை. ஸோ யார் செய்த புண்ணியம்னு சொல்லி எனக்கு தெரியல. எனிவே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஜரீர் போயிட்டு வந்தோம், அதோட சரி. மதியம் போயிட்டு கேரவான் போயிட்டு வந்தோம், அதோட சரி. இன்றைக்கி அப்படியே படுத்து படுத்து தான் எந்திரிச்சிட்டு இருக்கிறேன். நாளைக்கு எந்திரிச்சு வண்டி கிண்டி கொஞ்சம் தடிச்சு ஃப்ரெஷ் ஆகிக்கலாம். நாளைலேருந்து மறுபடியும் டியூட்டி. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி சனி லீவு, அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமைலேருந்து வேலை. நம்ம ஊரில் ஞாயிற்றுக்கிழமை லீவ் இருக்கும், லீவ் இருக்கும். இங்கே அப்படியே ஆப்போசிட்டு. ஸோ அதனால தான் நம்மளுக்கு டியூட்டி இன்றைக்கி எதுவும் வைக்கலையா இல்லை என்னன்னு தெரியல. இல்லை நம்ம டெம்பரவரின்றதால எதுவும் வைக்கலையா, இல்லை நேற்று எல்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதாலையா என்ன இதுன்னு ஒன்றுமே புரியல. அப்படியே போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது என்னோடய மைக்கெல்லாம் எடுத்து இது கூட அப்படியே உள்ளே போட்டு இப்போ இதெல்லாம் பிடுங்கி பேக் பண்ணிவிடுவேன். இந்த ஒரு மைக்கிலேருந்து தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறீங்க, உங்களோட சவுண்டெல்லாம் கேட்குறீங்க. ஹோலி லேண்டுடைய பிராண்ட் இது. ம் நல்லாயிருக்கு. நான் வாங்கும்போது பதினாறு ரூபா சம்திங் வரும். அதுக்கப்புறம் இப்போல்லாம் பதிமூணு ரூபாய்க்கு பன்னெண்டாயிரத்துக்கே வந்துருச்சு. பைசா வேஸ்ட். பட் இருந்தாலும் ஓகே, நம்ம இதை ஒரு குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக தான் நம்ம வந்து செஞ்சோம். எனிவே, ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுக்கோங்க. மறுபடியும் அப்படியே வியூஸ் டவுன் ஆகிறதுனால கண்கூட பார்க்க முடியுது. எனிவே பார்த்துக்கலாம், என்ன நம்ம போடுற வீடியோக்கு தகுதி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வியூஸ் வரும். பார்த்துக்கலாம் G fam. Bye bye G fam, love you all. அஸ்ஸலாமு அலைக்கும், குட் நைட்.